அழகே அணிகலனாக அணிந்தவர். வேறு ஒரு அணிகலனை அணிந்து அழகு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரே அழகு. அப்படிப்பட்ட மிக அழகுடைய சித்தர், அழகையே அணிகலனாக அணிந்த அழகணி சித்தர். அவர் பாருங்கள், மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் பக்கத்தில் அழகர் மலை, அழகர் மலையில் அவர் அதிஷ்டானம் இருக்குது. எங்குலம் எம்மினம் என்ப தொண்ணூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் சொல்லுவார். அவர் அவர்கள் விரற்கடை ஒரு அங்குலம்னு பேர். இந்த உடம்பு அளந்தானா தொண்ணூத்தாறு அங்குலம் தான் இருக்கும். கற்றாரும் மற்றாரும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் அவரவர்கள் உடலில் இது ஒரு விரற்கடைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அங்குலம்னு பேர். அவங்கவுங்க அளவு. ஒரு விரற்கடை அளவுனா இந்த அளவு நான் என்னுடைய உடலை அளந்தேன்னா தொண்ணூத்தாறு அங்குலம் இருக்கும். அவரவர்கள் உடம்பும் தொண்ணூத்தாறு தான் அவங்க கையால். எல்லாமே தொண்ணூத்தாறில் முடியுது. உற்றாரும் பெற்றாரும் ஒன்றென்றே நான் இருந்தேன், உற்றாரும் பெற்றாரும் ஊரை விட்டு போகையிலே. நமக்கு அவங்கெல்லாம் சொந்தமாக இருக்காங்க, பந்தமாக இருக்காங்க, துணையாக இருக்காங்க, நட்பாக இருக்காங்க, உறவாக இருக்காங்க. நமக்கு என்ன, யாரும் கவலை இல்லாமல் நம்ம இருக்கலாம் அப்படின்னு இருக்கிற காலத்தில் எல்லாருமே போயிடுவாங்க. போகும்போது தான் மட்டும் தனியாக இருப்போம். அதனால் கற்றாரும் இல்லாமல் என் கண்ணம்மா துணை இழந்து நின்றது என்ன அப்படின்னு கேட்குறார். இவங்கெல்லாம் துணை நாம் நினைக்கிறோம், அதெல்லாம் கிடையாது. இந்த கண்ணுக்கு உள்ளே இருக்கிறவன் யாரோ, கண்ணுள் ஒளியாயினான் என்று ஊது ஊது சங்கேன்னுவாங்க. கண்ணுள் ஒளியாயினான், கண்ணுக்கு நேராக இருக்கிறது ஒளிதான். அந்த ஒளியை நம்ம கவனிக்க கவனிக்க காதுக்கு சப்தம் கேட்கும். ஞான அனுபவத்தில் தவம் செய்கின்ற பொழுது, தியானம் செய்கின்ற பொழுது முதலிலே தோன்றுவது ஒளிதான். அதுதான் வள்ளல் பெருமான் இந்திரிய ஒழுக்கத்தில் நாதம் முதலிய தோற்றங்களை உற்று கேட்டல், மற்றவை கேளாதிருத்தல்னு எழுதுவார். நாதம் சத்தம்தான் முதல்ல உருவாகும். அந்த சத்தத்துக்குள்ளேயே ஒடுங்கி போகணும். நாதம் ஓசையின் உள்ளே ஓ ஓசை குதிக்க அந்த ஓசை மேல் ஆசை வைத்திரே வாரீர் அப்படின்னு வள்ளலார் எழுதுவார். ஓசை ஒடுங்குமிடம் ஈசனை காணலாம்னு ஔவையார் சொல்லுவாங்க. ஓசை ஒடுங்குமிடம், ஓசை கேட்டுக்கிட்டே இருக்கும், அந்த ஓசை ஒடுங்கும். ஒடுங்குன்ற இடம் எது? அதுதான் ஒடுக்கம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப இடுக்கமான ஒரு பகுதி, நம்முடைய தலைப்பகுதி தான்.